ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த வடசென்னை பெண் தாதா அஞ்சலை கைது. ஓட்டேரியில் உள்ள வீட்டில் பதுங்கியிருந்த போது கைது செய்ததாக காவல்துறை தகவல். இன்று ஆம்ஸ்ட்ராங்கிற்கு பதினாறாம் நாள் காரியம் நடக்க உள்ள நிலையில் பழிக்கு பழியாக கொலை நடக்கலாம் என உளவுத்துறை எச்சரிக்கை. தடுப்பு நடவடிக்கையில் காவல்துறை தீவிர கண்காணிப்பு. உலகம் முழுவதும் மைக்ரோசாப்ட் விண்டோஸ் மென்பொருள் தொழில்நுட்ப கோளாறால் விமானம், வங்கி சேவைகள் கடும் பாதிப்பு. பல்வேறு நாடுகளில் வர்த்தகமும் லண்டன் பங்குச்சந்தையில் வணிகமும் பாதிப்பு. மைக்ரோசாப்ட் கோளாறால் சென்னையில் முப்பது விமானங்கள் உட்பட இந்தியாவில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட விமான சேவைகள் ரத்து. பயணிகள் வாக்குவாதம்.
कार्ड मुझे दीजिए, मैं फोटो ले लूंगा। मैं पाँच दिन के बाद मुंबई पहुंचूंगा, मैं आपका कंप्लेन कर चुका।
உலகம் முழுவதும் ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான விமானங்கள் ரத்தானதால் பயணிகள் தவிப்பு. மைக்ரோசாப்ட் தொழில்நுட்ப கோளாறுக்கு இணைய வழி தாக்குதல் காரணமல்ல என கிரவுட்ஸ்ட்ரைக் நிறுவனம் விளக்கம். பிரச்சனையின் தாக்கம் முடிந்து இயல்பு நிலை திரும்ப இன்னும் சிறிது காலம் பிடிக்கும் என்றும் தகவல். மைக்ரோசாப்ட் தொழில்நுட்ப பிரச்சினை நிலவி வரும் நிலையில் அதனை விமர்சித்து எலான் மஸ்க் எக்ஸ் பதிவு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் வெளியிட்ட பதிவை ரீபோஸ்ட் செய்து விமர்சனம். நீலகிரியில் உதகை, குந்தா, கூடலூர் மற்றும் பந்தலூர் வட்டங்களில் அனைத்து பள்ளிகளுக்கும் இன்று விடுமுறை. தொடர் மழை காரணமாக மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா அறிவிப்பு. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான அவகாசம் நீட்டிப்பு. தொழில்நுட்ப பிரச்சினைகள் காரணமாக இன்று நள்ளிரவு வரை விண்ணப்பிக்க அனுமதி. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி இன்று வெளியாகிறது நீட் இளநிலை தேர்வு முடிவுகள். மாணவர்களின் விவரங்களை மறைத்து தேர்வு மையங்கள் மற்றும் நகரங்கள் வாரியான முடிவுகள் பகல் பன்னிரண்டு மணிக்குள் வெளியாக வாய்ப்பு. ஒரே நாளில் ஐந்து அடி உயர்ந்து ஐம்பத்தேழு அடியை எட்டிய மேட்டூர் அணையின் நீர்மட்டம். அணைக்கு வினாடிக்கு நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்து நான்கு கன அடி நீர்வரத்து. ஒகேனக்கல் காவிரி ஆற்றிற்கு நீர்வரத்து அறுபத்தோராயிரம் கன அடியாக உயர்வு. ஆற்றில் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் தடை தொடர்கிறது. சென்னையில் அம்மா உணவகத்தில் உணவை சுவைத்து பார்த்து ஆய்வு செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அம்மா உணவகங்களை மேம்படுத்த இருபத்தோரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து உத்தரவு.
திமுக ஆட்சியில் சுமார் இருநூறு நாட்களில் மட்டும் ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து கொலை சம்பவங்கள் அரங்கேறியுள்ளதாக எடப்பாடி பழனிசாமி சாடல். அதிகரித்து வரும் படுகொலை சம்பவங்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் திமுக அரசு வேடிக்கை பார்த்து வருவதாகவும் குற்றச்சாட்டு. மின்கட்டண உயர்வை கண்டித்து பாமக ஆர்ப்பாட்டம். திரும்ப பெறும் வரை போராட்டம் தொடரும் என அன்புமணி ராமதாஸ் உறுதி. தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் தமிழ்நாடு அரசு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் பேட்டி. தூத்துக்குடி மாவட்டம் புதூர் பாண்டியாபுரம் பகுதியில் தனியார் மீன் பதன ஆலையில் அமோனியா கசிவு. கும்பகோணத்தைச் சேர்ந்த ஐவர் உட்பட இருபத்தோரு பெண்களுக்கு மூச்சு திணறல். புதுக்கோட்டை பூவரசக்குடியில் களை கட்டிய புரவி எடுப்பு திருவிழா. அறந்தாங்கியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரம் கும்மி அடித்தும் ஆட்டம் பாட்டத்துடனும் நடந்த கொண்டாட்டங்கள். ஆசிய கோப்பை மகளிர் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தியது இந்தியா. பதினான்கு புள்ளி ஒரு ஓவர்களிலேயே வெற்றி இலக்கை எட்டி அசத்தல். அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் இன்று பதினோரு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, நெல்லை, குமரியில் காலை பத்து மணி வரை மழை பெய்வதற்கான வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பத்து மணி வரை மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டையிலும் மூன்று மணி நேரம் வரை லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, நெல்லை, குமரி ஆகிய மாவட்டங்களில் காலை பத்து மணி வரை மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் மழையால் இன்று கூடலூர் வட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கும் நிலையில் பத்து மணி வரை மிதமான மழை தொடரும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இரண்டு பெண் தாதாக்கள் பின்னணியிலிருந்து மூளையாக செயல்பட்டிருப்பது தற்போதைய விசாரணையில் தெரியவந்துள்ளது. வடசென்னை ரவுடிகள் ஒன்று சேர்ந்து திட்டத்தை தீட்டினார்களா? ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு மாஸ்டர் ஸ்கெட்ச் போட்டது எப்படி? இவர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கும் புள்ளி எது? மூன்று வழக்கறிஞர்கள் கைதின் பின்னணி என்ன? விரிவாக விவரிக்கிறது இந்த ரத்த சரித்திரம்.
தமிழ்நாட்டையே உலுக்கிய பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை நடந்தகையோடு அதற்கு யார் காரணம், என்ன காரணம் என்ற கேள்விகளுக்கான தேடல்கள் தொடங்கிவிட்டன. தனிப்பட்ட விரோதம் என்ற தகவல் முதலில் வெளியான நிலையில் பின்னர் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களின் கைது அதிர்ச்சியடைய செய்தது. இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளியாக தேடப்பட்ட முன்னாள் பாஜக நிர்வாகியான அஞ்சலை கைது செய்யப்பட்டிருப்பது இந்த வழக்கின் மிக முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். இந்த கொலை சம்பவத்தின் பகீர் பின்னணி என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம்.
ஜூலை ஐந்தாம் தேதி மாலை ஆம்ஸ்ட்ராங் வீட்டை நெருங்கிய கொலையாளிகள் வெறும் முப்பது வினாடிகளில் பல இடங்களில் வெட்டி ஆம்ஸ்ட்ராங்கின் உயிரை பறித்தனர்.
இந்த தெரு முழுக்க பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராக்கள் இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் வீடு இருக்கக்கூடிய இந்த பகுதி ஒரு பத்தடி ரோடு தான் இருக்கக்கூடிய இந்த பகுதியில குறிப்பா இரண்டு நிமிடங்கள்ல திட்டமிட்டு முப்பது வினாடிகள்ல இந்த கொலையானது அரங்கேற்றப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு துல்லியமாக இந்த திட்டத்தை தீட்டியது யார் அப்படின்னு பார்த்தா இந்த அருள் தான். இந்த அருள் யார், இந்த அருளினுடைய பின்னணி என்ன?
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முக்கிய கையாக பார்க்கப்படுபவர் வழக்கறிஞர் அருள். முப்பத்தி இரண்டு வயதான இவர் திருநின்றவூரைச் சேர்ந்தவர். ஆற்காடு சுரேஷின் மைத்துனரான அருள் திமுகவில் உறுப்பினராகவும் இருந்துள்ளார். முன்பு அடிதடி வழக்குகளில் மட்டும் சிக்கிய இவர் ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழி தீர்க்கவே பொன்னை பாலுவுடன் இணைந்து ஸ்கெட்ச் போட்டதாக கூறப்படுகிறது. யார் யார் எந்தெந்த திசையில் இருக்க வேண்டும், உணவு டெலிவரி உடையில்தான் வர வேண்டும் என்பன உள்ளிட்ட கூர்மையான பல திட்டங்களை கூலிப்படைக்கு அருள்தான் தீட்டிக் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த வழக்கில் கொலை குற்றவாளிகளை ஒருங்கிணைக்கும் குழுவின் முக்கிய தளபதியாக செயல்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட இடத்துல தான் நம்ம இருக்கோம். இந்த கொலையில கொலை செய்யப்பட்ட போதே பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இரண்டு பெண் தாதாக்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கொலையில அந்த பெண் தாதாக்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள் என்ன?
வடசென்னையின் கந்துவட்டி ராணியான நாற்பத்தி எட்டு வயது அஞ்சலை. இவர் புளியந்தோப்பு, ஓட்டேரி, பெரம்பூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கஞ்சா சப்ளை செய்த மொத்த வியாபாரி என்று காவல்துறையால் கூறப்படுகிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு தனக்கு தொந்தரவு கொடுத்த சின்ன கேசலு என்ற ரவுடியை தீர்த்து கேட்ட ஆற்காடு சுரேஷிடம் உதவி கேட்டுச் சென்றதாக கூறப்படுகிறது. அவருக்கு உதவியாக சின்ன கேசலுவை தீர்த்து கட்டி உள்ளார் சுரேஷ். அதன் பின்னர் மெல்ல சுரேஷிடம் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொண்ட அஞ்சலை பின்னர் ஆற்காடு சுரேஷின் காதலியாக அப்பகுதியில் பிரபலமடைந்தார். அதுவரை கஞ்சா மட்டுமே விற்று வந்த அவர் சுரேஷின் பெயரை பயன்படுத்தி பல்வேறு குற்றச் சம்பவங்களிலும் ஈடுபடத் தொடங்கியதாக சொல்லப்படுகிறது. காவல்துறையின் ஏடுகளில் பி பிரிவு சரித்திர பதிவு குற்றவாளியானார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு ஓராண்டு சிறையில் இருந்த அவர் வெளியே வந்த பின்னர் தனது செல்வாக்கை பயன்படுத்தி பாஜகவில் இணைந்தார். சிறிது காலத்திலேயே அவருக்கு பாஜகவின் வடசென்னை மகளிரணி துணைத் தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டது. இந்நிலையில்தான் கடந்த ஆண்டு ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்ட நிலையில் அதற்கு பழி தீர்க்க ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் வரை கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பட்டியலில் உள்ளவர் நாற்பத்தி எட்டு வயதான மலர்கொடி. இவர் பெயருக்குத்தான் வழக்கறிஞர். அண்டர் கிரவுண்டில் முக்கிய தொழிலாக நாட்டு வெடிகுண்டு தயாரிப்பு, சுள்ளான் குற்றவாளிகளை வைத்து சிறு சிறு குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவது, கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்டவை இருந்துள்ளது. இரண்டாயிரமாவது ஆண்டில் திருவல்லிக்கேணியில் அதிமுகவின் முக்கிய முகமாக வலம் வந்த தோட்டம் சேகரின் மூன்றாவது மனைவி என்பதால் அவரது கொலைக்கு பிறகு அரசியல் செல்வாக்கு மலர்கொடிக்கு நீண்டது. இதனால் அதிமுகவின் திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி இணைச் செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டது. ஜாம்பஜார் காவல் நிலையத்தில் சி பிரிவு குற்றவாளியான மலர்கொடி ஆந்திராவில் சென்று வழக்கறிஞர் பட்டம் பெற்றதாக கூறப்படுகிறது. நாட்டு வெடிகுண்டு தயாரிப்பதில் கில்லாடியான மலர்கொடி சுள்ளான் குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுப்பது, அவர்களை ஜாமீனில் எடுப்பது என அவர்களை தனது கைக்குள் வைத்துக்கொண்டு ரவுடி சாம்ராஜ்யத்தை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நாட்டு வெடிகுண்டு சப்ளை செய்ததாக கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது என்னன்னா, சென்னையின் பிரபல தாதாவான ஆற்காடு சுரேஷ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொலை செய்யப்பட்டதுதான். ஆற்காடு சுரேஷினுடைய காதலி தான் அஞ்சலை. அந்த அஞ்சலையும் ஆற்காடு சுரேஷினுடைய சகோதரரும் சேர்ந்துதான் இந்த கொலை திட்டத்திற்கு முக்கிய பங்காற்றினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பதினைந்து தடவை குண்டா சட்டத்தில் அடைக்கப்பட்ட ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்டது எப்படி? அவர் எப்படி ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு காரணமாக அமைந்தார்?
தனது எதிரிகளையெல்லாம் போட்டுத் தள்ளி பத்தாண்டுகளுக்கு மேல் எதிரிகளே இல்லை என்று சென்னையில் ரவுடி சாம்ராஜ்யம் செய்து வந்தவர்தான் ஆற்காடு சுரேஷ். சென்னை புளியந்தோப்பு பகுதியைச் சேர்ந்த இவர் மீது ஐந்திற்கு மேற்பட்ட கொலை வழக்குகள் உள்ளிட்ட இருபது வழக்குகள் இருந்தன. பதினைந்து முறை குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்ட ஏ கிரேட் குற்றவாளியாக இருந்த ஆற்காடு சுரேஷ் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு பட்டினப்பாக்கத்தில் படுகொலை செய்யப்பட்டார். இவரது கொலை வழக்கில் பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். ஆனால் இந்த கொலை குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்தான் ஆம்ஸ்ட்ராங் என்று நம்புகிறது ஆற்காடு சுரேஷ் தரப்பு.
இந்த சம்பவத்துல பல குற்றவாளிகள் இருந்தாலும் இந்த பகுதியை சேர்ந்த ஒருவர் நமக்கு வேவு பார்த்தாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணித்த பொன்னை பாலு இந்த பகுதியை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரான திருமலையை இந்த திட்டத்துல சேர்த்திருக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம நிற்கிற இந்த ஆட்டோ ஸ்டாண்ட் பகுதியில இருந்து இந்த இடத்துல, அதாவது ஆம்ஸ்ட்ராங் வீடு இருக்கக்கூடிய நூறு அடி தொலைவிலேயே இந்த ஆட்டோ நிறுத்தமானது இருக்கிறது. இங்க இருந்து தான் அந்த திருமலை ஒரு வாரமாக இந்த ஆம்ஸ்ட்ராங்கனுடைய வருகையை எப்ப வராரு எப்ப போறாரு அப்படின்றத நோட்டம் எடுத்திருக்கிறார். பார்க்கலாம், வேணுகோபால் சாமி ஸ்ட்ரீட்ல இருந்து இந்த இடத்துல இருந்தே அந்த கிரீன் கலர் ஸ்கிரீன் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ஆம்ஸ்ட்ராங்கோட வீடு. அப்போ இங்க இருந்து அவர் எப்போதும் ஈவினிங் எப்ப வராரு எப்ப போறாரு அப்படின்னு சொல்லிட்டு திருமலை தான் இதற்கான நேரத்தை, இந்த கொலைக்கான நேரத்தை கணிச்சு கொடுத்திருக்கிறார்.
திருவிக்கா நகர் காவல் நிலையத்தில் ஏ கேட்டகரி ரவுடியாக உள்ளவர்தான் இந்த திருமலை. இரண்டு கொலை வழக்கு உள்ளிட்ட ஏழு வழக்குகள் இவர் மீது நிலுவையில் உள்ளது. ஆம்ஸ்ட்ராங்குடன் எளிதாக பேசக்கூடிய திருமலை மது போதைக்கு அடிமையாகி ஆம்ஸ்ட்ராங்கிடம் அடிக்கடி ஆயிரம் ஐநூறு என்று பணம் பெற்று குடித்து வந்துள்ளார். திருமலையை தூக்கினால் ஆம்ஸ்ட்ராங்கை தூக்கலாம் என்று திட்டம் போட்ட பொன்னை பாலு திருமலையை எளிதாக மடக்கி தன் கைக்குள் வைத்துக் கொண்டது. திருமலை மூலமாக ஒரு மாதமாக நோட்டமிட்டு எளிதாக ஆம்ஸ்ட்ராங்கின் நகர்வுகளை தெரிந்து கொண்டுள்ளது கொலை கும்பல்.
ஆம்ஸ்ட்ராங் வீடு இருக்கிற இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் இருக்கிற இடத்துல தான் நம்ம தற்போது இங்க இருக்கிறோம். இங்க இருந்து தான் இந்த திருமலை, கோகுல், சிவசக்தி உள்ளிட்டவர்கள்லாம் ஒரு வாரமா வந்து இந்த திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறது தெரிய வருது. குறிப்பா இப்ப நம்ம பாக்குற இந்த சிசிடிவில பாத்தீங்கன்னா இந்த தெரு இருக்கு, தெருவுல இருந்து பக்கத்து தெரு இருக்கக்கூடிய பகுதியில இந்த கும்பல் வந்து கொலை செய்யறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்பாக ஒன்று கூடி எப்படி போறது அப்படின்னு சொல்றத பிளானை கூட பேசுறத நம்ம பார்க்கலாம். ஒரு வாரமா தினமும் வேலைக்கு வர மாதிரி இந்த உணவு டெலிவரி உடைகளை அணிஞ்சிட்டு வந்து இந்த கும்பலானது தொடர்ந்து இந்த பகுதியில இந்த இடத்துல உட்கார்ந்து தான் திட்டத்தை தீட்டியிருக்காங்க.
இது ஒருபுறம் என்றால் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதாகி பின்னர் தனிப்படை போலீசாரிடம் இருந்து தப்பியோட முயன்றபோது என்கவுண்டரில் உயிரிழந்த திருவேங்கடம் பொன்னை கிராமத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சென்னையை அடுத்த குன்றத்தூரில்தான் வசித்து வந்தார்.
வேகமாக கத்தி வீசும் திறன் கொண்ட திருவேங்கடம் ஆம்ஸ்ட்ராங்கின் கழுத்துக்கு குறிவைத்து அவரை ஒரே வெட்டில் கீழே வீழ்த்தியுள்ளார். இவர் மட்டுமின்றி வடசென்னையைச் சேர்ந்த வேறு சில ரவுடிகளுக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தொடர்பிருப்பதாக கூறப்படுகிறது.
ஆம்ஸ்ட்ராங் கொலையில வழக்கறிஞர்கள், பெண் தாதாக்கள் எல்லாம் தொடர்பு இருப்பதாக கூறி கைது செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில வடசென்னையைச் சேர்ந்த சில முக்கிய ரவுடிகளுக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அவர்கள் கைது செய்யப்பட்டால் இந்த கொலைக்கான பின்னணி காரணம் என்ன என்ற முழு விவரமும் வெளியாவதற்கான வாய்ப்பு இருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அருள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவருக்கு மிக நெருக்கமாக இருந்த திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக இலக்கிய அணி துணை அமைப்பாளர் குமரேசனின் மகன் சதீஷையும் தனிப்படை கைது செய்தது. திருநின்றவூரைச் சேர்ந்தவரான சதீஷ்தான் போலி நம்பர் பிளேட்டுகளுடன் கொலையாளிகள் செல்வதற்கு வாகனங்களை ஏற்பாடு செய்து தந்ததாக கூறப்படுகிறது. மேலும் தனக்கு தெரிந்த ஹோட்டல்களில் கூலிப்படையினரை தங்க வைக்க உதவியதாக கூறுகிறார்கள் காவல்துறையினர். News eighteen Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர்கள் கோகுல் மற்றும் ரகுவரன்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை முன் விரோதத்தின் அடிப்படையில் நடந்ததா என தொடங்கிய விசாரணை அரசியல் ரீதியானதா என்ற வகையில் விரிவடைந்திருக்கிறது. உண்மை குற்றவாளிகள் யார் என்பதையும் கொலைக்கான மூலம் என்ன என்பதையும் கண்டறிவதற்காக சிபிசிஐடி போலீசாரின் தேடல் தீவிரமடைந்துள்ளது. அத்தோடு இந்த கைதுகளுடைய எண்ணிக்கையும் சரி, அதன் மூலமாக வெளியாகக்கூடிய தகவல்களும் சரி, அது அதிகரிக்கும் என்ற எதிர்பார்ப்பும் நிலவுகிறது.